இந்திய மகளிர் மருத்துவ எண்டோஸ்கோபிஸ்ட்கள் சங்கம், மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவ சங்கம் மற்றும் ராவ் மருத்துவமனை சார்பில் யுவா ஐஏஜ் எண்டோ இன்சைட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மருத்துவ கருத்தரங்கு நடைபெற்றது. இந்திய மகளிர் மருத்துவ எண்டோஸ்கோபிஸ்ட்கள் சங்க தமிழ்நாடு பிரிவு, கோவை மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவ சங்க கோவை பிரிவு மற்றும் ராவ் மருத்துவமனை ஆகியவை இணைந்து கோவையில் இரண்டு நாள் தேசிய மாநாட்டை யுவா ஐஏஜ் எண்டோ இன்சைட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர்ஸில் துவங்கியது. இதில் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பல மாநிலங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட இளம் மருத்துவர்கள் இதில் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் அதிக ஈர்ப்பை ஏற்படுத்திய நேரடி அறுவை சிகிச்சை பயிலரங்கத்துடன் தொடங்கியது. இதில் ராவ் மருத்துவமனை மற்றும் கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில் நடந்த அறுவை சிகிச்சைகள் ஒரே நேரத்தில் திரையில் ஒளிபரப்பப்பட்டன. ஹிஸ்டரோஸ்கோபி, லாப்ரோஸ்கோபிக் கருப்பை நீக்கம், மயோமெக்டோமி, கருவுறுதலை மேம்படுத்தும் அறுவை சிகிச்சை போன்ற நுட்பமான செயல்முறைகள் பங்கேற்பாளர்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டன. கருத்தரங்கில் மேம்பட்ட லாப்ரோஸ்கோபி, ஹிஸ்டரோஸ்கோபி பயிற்சிகள், ஐவிஎஃப் மற்றும் ஆர்ட் துறைகளுக்கான புதுமையான நடைமுறைகள் குறித்து விரிவுரைகள், அழகியல் மகளிர் மருத்துவ பயிலரங்கம் ஆகியவை இளம் மருத்துவர்களுக்கு வளமான கற்றல் வாய்ப்பாக அமைந்தன. இளம் மருத்துவர்களின் இலவச கட்டுரை போட்டியும் சிறப்பாக நடந்தது. இரண்டாம் நாள் அமர்வில் ஐஏஜ் தலைவர் டாக்டர் கல்யாண பர்மடே ரோபோக்களின் காலத்தில் லாப்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சையின் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் உரையாற்றினார். ரோபோட்டிக்ஸ் வளர்ந்தாலும் அடிப்படை அறுவை சிகிச்சை திறன்கள் மிக அவசியம் என எடுத்துரைத்தார். நேரடி அறுவை சிகிச்சைகள், உயர்தர அறிவியல் அமர்வுகள், முன்னணி நிபுணர்களின் பங்களிப்பு ஆகியவற்றால் யுவா ஐஏஜ் எண்டோ இன்சைட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவையின் மருத்துவத்துறையில் ஒரு பெரிய மைல்கல்லாக அமைந்துள்ளது.
வணக்கம், நான் டாக்டர் ஆஷா ராவ், டைரக்டர், ராவ் ஹாஸ்பிட்டல். இன்றைக்கி நாங்கள் யுவா ஐஏஜி சொல்கிற ஒரு நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்கோம். இதுக்கு இருபத்தி ரெண்டு லைவ் சர்ஜரிஸ், எண்டோஸ்கோபிக் சர்ஜரிஸ் நடத்திருக்கோம் ஃப்ரீயாக ராவ் ஹாஸ்பிட்டலில், அப்புறம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில். இந்த இருபத்தி ரெண்டு சர்ஜரி நடந்தது ஒரு பெரிய விஷயம். எல்லாமே லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணியிருக்கோம். விதவிதமான கேசஸ் வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி யங் டாக்டர்ஸ்க்கு காமிச்சிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டாக்டர்ஸ் வந்திருக்காங்க ஆல் இந்தியா லெவலில். ஒரு இருபது சர்ஜன்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு அஹ், பெரிய educational event. We are very happy about that.
Ma'am, இந்த கான்ஃபரன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்?
கான்ஃபரன்ஸ்
எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் வர டாக்டருக்கு?
எல்லா டாக்டர்ஸுக்கு அதுக்கு பே பண்ணுவாங்க.
இந்த சப்போர்ட்னா என்ன?
இந்த மாதிரியான இம்பாக்ட் இருக்கும். இம்பாக்ட்.